எல்லாம் வல்ல எம்பெருமான் கைலாயநாதரின் திருவடிகளை வணங்கி ஆருத்ர தரிசனம் பற்றிய வரலாற்றுச் சிறப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஆருத்ரா தரிசனம். மார்கழி மாதம் பௌர்ணமியோடு திருவாதிரை நட்சத்திரம் கூடி வரும் நாளன்று திருவாதிரை திருவிழா ஆருத்ர தரிசனம் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஆருத்ரா என்ற வடமொழி சொல் தமிழில் ஆதிரை என்று அழைக்கப்படுகிறது. அதோடு திரு என்ற அடைமொழி சேர்த்து திரு ஆதிரை என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை திருநாள் அன்று நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறும். இந்த ஆனந்த திருநாளில் ஆனந்த தாண்டவம் ஆடும் நடராஜ பெருமானை சிதம்பரத்திற்கு சென்று தரிசிப்பது முக்தியை தரும். சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. பாற்கடலில் பள்ளி கொண்ட பரமபதநாதனாம் ஸ்ரீ மகாவிஷ்ணு திடீரென்று மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார். இதனைக் கண்ட ஆதிசேஷன் தங்களது ஆனந்தத்திற்கு காரணம் என்ன என்று கேட்க, நாராயணனோ ஆடல் வல்லான் சிவபெருமான் திருவாதிரை நாளன்று நடராஜராக ஆடிய திருத்தாண்டவமே தனது மகிழ்ச்சிக்கு காரணம் என்று கூறுகிறார். நாராயணரையே மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தைக் காண ஆதிசேஷனுக்கு ஆவல் அதிகமாகியது. தன்னுடைய ஆசையை பரமபதநாதனிடம் சொல்ல அவரோ ஆதிசேஷனுக்கு ஆசி அளித்து அனுப்புகிறார். பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரிக்கிறார் ஆதிசேஷன். ஆதிசேஷன் பாதி முனிவராகவும் பாதி பாம்பாகவும் உருவெடுத்து பூலோகத்தில் தவம் இருக்கிறார். பல ஆண்டுகளாக தவம் செய்து தவம் நிறைவு பெறும் காலம் வருகிறது. இவ்வாறு தவம் செய்து கொண்டிருக்கையில் பதஞ்சலி முனிவர் முன்னர் எம்பிரான் சிவபெருமான் தோன்றி திருக்காட்சி அளிக்கிறார். அவரை நமஸ்காரம் செய்து வணங்குகிறார் பதஞ்சலி முனிவர். சிவபெருமான் அவரிடம், நீ என்னை தவம் செய்த நோக்கம் போலவே வியாக்கிரபாதரும் என்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இருவரும் தில்லை வருவீர்களா? உங்களுக்கு யாம் திருத்தாண்டவ திருக்காட்சியை காட்டி அருளுவோம் என்று கூறிவிட்டு மறைகிறார். பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலுக்கு வருகிறார்கள். இந்த உலகமானது நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் நெருப்பு இவைகளால் ஆனது. அவை அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பது எம்பிரான் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவம் மட்டுமே.
நான் அசைந்தால் அசையும் இந்த உலகமெல்லாம் என்பதைப் போல எம்பிரானின் நடனம் மட்டுமே உலகை வாழ்விக்கிறது. நடராஜ பெருமானின் நடனம் மட்டும் மொத்தம் 108. இதில் சிவபெருமான் மட்டும் தனித்து ஆடியது 48. சிவபெருமானின் வேண்டுகோளுக்கு இணங்க பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் சிதம்பரத்திற்கு வந்து சிதம்பரம் நடராஜ பெருமானின் ஆனந்த தாண்டவத்தைக் கண்டு மகிழ்ந்தார்கள். நடராஜ பெருமானின் தரிசனத்தைக் கண்டால் தீராத நோய்களும் பாவங்களும் விலகும். தில்லையில் சிவபெருமானின் நடனத்தை பார்க்க முக்தி கிடைக்கும் என்பது வரலாற்றுச் செய்தி. சேந்தனார் என்பவர் ஒரு விறகு வியாபாரி. அவர் சிதம்பரம் அருகே உள்ள ஒரு ஊரில் வாழ்ந்து வருகிறார். அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவளித்துவிட்டு பிறகு தான் உண்ணுவது சேந்தனாரின் கடமையாக இருந்தது. சேந்தனாரின் பக்தியை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். ஒரு நாள் மழை பெய்கிறது. அதனால் விறகு விற்க முடியவில்லை. விறகு விற்றால்தான் அரிசி வாங்குவதற்கு பணம் கிடைக்கும். எனவே அவரால் அன்று சமைக்க முடியவில்லை. மாறாக கொஞ்சம் இருந்த அரிசியை பொடித்து மாவாக்கி அதில் களி செய்து சிவனடியார் யாரேனும் வருவார்களா என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார். ஆனால் யாருமே கண்ணுக்கு தென்படவில்லை. மனம் நொந்தவரின் வீட்டில் சிவபெருமான் சிவனடியார் வேடம் பூண்டு சேந்தனாரின் வீட்டிற்கு வருகிறார். சேந்தனாரிடம் உண்ண ஏதாவது இருக்கிறதா என்று கேட்க அவரோ அகம் மகிழ்ந்து களியை அவருக்கு அன்போடு அளிக்கிறார். அதனை அன்போடு மனமகிழ்ந்து ஏற்றுக்கொண்ட சிவபெருமான், எஞ்சி இருந்த களியை எனக்கு அடுத்த வேளை உணவிற்கு தருவாயா என்று சேந்தனாரிடம் கேட்டு வாங்கிக் கொள்கிறார். சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமான் அன்று இரவில் சிதம்பரத்தில் உள்ள அரசனின் கனவில் சிவபெருமான் காட்சி கொடுத்து சேந்தனார் என்ற பக்தனின் அன்புக்கு கட்டுப்பட்டு தான் சேந்தனார் வீட்டில் களி உண்ட செய்தியை கூறுகிறார். மறுநாள் அதிகாலை வழக்கம் போல தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் திருக்கோவிலின் திருக்கருவறையை திறக்கிறார்கள். அப்போது எம்பிரானைச் சுற்றி களிச்சிதறல்கள் இருப்பதைக் கண்டு வியந்தார்கள். உடனே அரசருக்கு செய்தியை தெரிவிக்க இதனை கேட்ட அரசன் நேற்று இரவு தான் கண்ட கனவையும் நினைத்து மகிழ்கிறான். அப்போது சிதம்பரத்தில் தேர் திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அரசன் உள்பட அனைவரும் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டிருந்தார்கள். சேந்தனாரும் அந்த தேர் திருவிழாவிற்கு வந்திருந்தார். அரசன் மற்றும் அனைவரும் எம்பிரான் சிவபெருமானை தேரில் அமர்த்தி தேர் வடம் பிடித்தார்கள். ஆனால் தேர் நகரவே இல்லை. மழை காரணமாக சேற்றில் சிக்கிய தேர் அசையாமலும் இருந்தது. மன்னன், மக்கள் அனைவரும் மனம் வருந்த அப்போது ஓர் அசரீர் கேட்டது. சேந்தா, நீ பல்லாண்டு பாடு என்று அசரீர் கேட்க, சேந்தனாரோ ஒன்றுமே அறிந்திடாத யான் எப்படி பல்லாண்டு பாடுவேன் என்று எம்பிரானை வணங்கித் தொழுது நிற்க, எம்பிரானோ யாம் உனக்கு அருள் புரிவோம் என்று கூறி அருள் புரிகிறார். அப்போது சேந்தனார் மண்ணுகத் தில்லை என்று தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே என்று முடித்து 13 பாடல்களை எம்பிரானை பற்றி பாடி வாழ்த்தி வணங்கி பாடுகிறார். உடனே தேர் அசைகிறது. அரசரும் சிவனடியார்களும் சேந்தனாரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கிறார்கள். சேந்தனாரோ அரசன் அடியவனின் காலில் விழ வேண்டாம் என்று தயங்கிக் கூற, அரசரோ நடராஜ பெருமானே தங்களின் வீட்டிற்கு களி உண்ண வந்தார் என்று கூறுகிறார். அதனை கேட்ட சேந்தனார் எம்பிரான் சிவபெருமான் அடியவர்கள் மீது வைத்திருந்த கருணையை எண்ணி இந்த அடியவனின் வீட்டிற்கும் வந்ததை நினைத்து பரவசமடைகிறார். இதன் காரணமாகத்தான் திருவாதிரை அன்று களி உண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அன்றைய தினத்தில் ஆடல் வல்லானின் அனைத்து திருத்தலங்களிலும் களி படைக்கப்படுகிறது. அதனால்தான் திருவாதிரை அன்று ஒருவாய் களி என்ற பழமொழி வந்தது. ஆதிரை முதல்வனுக்கு களி செய்து படைத்து அவரின் திருவருளை பெற வேண்டும். முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்ட தலம் திரு உத்திரகோசமங்கை. இங்குதான் முதன் முதலில் ஆருத்ர தரிசனம் கொண்டாடப்பட்டது. நவரத்னங்களில் ஒன்றான பச்சை மரகதம் இயற்கையாகவே மென்மையானது. மத்தளம் முழங்க மரகதம் உடைபடும் என்ற சொல்லிற்கேற்ப அதிர்வுகளிலிருந்து இந்த சிலையை பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்தின் அடிப்படையில் ஆண்டுக்கு ஒருமுறை திருவாதிரை திருநாளில் மட்டும் பக்தர்களின் தரிசனத்திற்காக சந்தனம் களையப்பட்டு அன்று இரவே மீண்டும் சந்தனம் பூசுவது வழக்கமாக இருக்கிறது. இன்றைய தினம் திரு உத்தரகோசமங்கையில் சந்தனம் களையப்பட்ட நிலையில் மரகத நடராஜரை தரிசனம் செய்யலாம். ஆருத்ர தரிசனத்தை முன்னிட்டு காலை 32 வகையான அபிஷேகங்கள் செய்யப்படும். 32 வகையான அபிஷேகங்கள் முடிவு பெற்றதும் தீப ஆராதனை நடைபெறும். அதன் பின்னர் வேறு எந்த திருத்தலத்திலும் நடைபெறாத ஒரு சிறப்பு இந்த திருத்தலத்தில் நடைபெறும். அது 32 வகையான அபிஷேகங்கள் செய்ததும் சுவாமிக்கு பசி எடுத்து விடுமாம். அதனால் திரு உத்தரகோசமங்கையில் மட்டும்தான் அபிஷேகம் முடிந்ததும் நெய்வேத்தியம் பண்ணி பிறகு அலங்காரம் செய்வது சிறப்பான ஒன்றாகும். இவ்வாறு வரலாற்று சிறப்புமிக்க திரு ஆதிரை திருநாள் அன்று ஆருத்ர தரிசனம் கண்டு நடராஜ பெருமானின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக.
எல்லாம் வல்ல எம்பெருமான் கைலாயநாதரின் திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு சிறப்பு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் குறைவிலா அன்புடன் Kothamangalam Lena.